நம்முடைய குழந்தைகளை பார்க்கின்றோம், மனைவி மக்களை பார்க்கின்றோம், பிறருக்கு உதவி செய்கின்றோம். இப்படி மனிதர்கள் வேலைகளை கொண்டு பின்னப்பட்டு பிணையப்பட்டிருக்கின்றார். நிறைய அப்படிதான். யாராவது எனக்கு வேலை இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வேலை என்ன செய்யும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இவ்வளவு வேலைகளை கொண்டு பின்னப்பட்ட பிணையப்பட்ட நமக்கு இவ்வளவு மன அழுத்தங்கள் இருக்கும், எவ்வளவு மனசுல ஒரு கஷ்டம் இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் டெய்லி காலையில் ஆஃபீஸ் போக வேண்டியது இருக்குது, அங்கே ஏகப்பட்ட வேலை, அங்கே கேட்குறவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஆஃபீஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் மனைவி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் கொண்டு போய் பிள்ளைய விட முடியலை. ஏன்னா அவன் 1008 வாங்கி நம்மள்ட்ட கேட்குறான். அவனை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் மிஸ்ஸை பற்றியும் மற்ற பிள்ளைங்களை பற்றியும் 1000 கம்ப்ளைண்ட் பண்ணுறான். இப்படி மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமத்தில் ஒரு மன அழுத்தத்தில் போய்கிட்டே இருக்கு. என் தம்பி ஃபோன் போட்டான், இவ்வளோ பிரச்சனையை சொல்கிறான். என் அண்ணன் ஃபோன் போட்டான், இவ்வளோ கடன் பிரச்சனையை சொல்கிறான். எங்கள் அம்மா இப்படி கேட்குறாங்க. சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையைத்தான் இவன் வாழ்வாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும், தெரியாமல் கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, இந்த மனுஷன் மன ரீதியா நிம்மதியா இருந்து இவனுடைய பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனை தியானம் செய்வதற்கு நம்மை பணிக்கின்றான். தஸ்பீஹ் பண்றது நம்ம வாழ்க்கையே தஸ்பீஹ் தான், நம்ம வாழ்க்கையே வணக்கம் தான். எந்த அளவிற்கென்றால் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள். அலா என்பது எச்சரிக்கையுடைய வார்த்தை, அலா என்பது உணர்த்துதலுடைய வார்த்தை. நம்மளை உணர்த்துறான் அல்லாஹ். அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், அல்லாஹ்வை தியானம் செய்வதன் மூலம் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இந்த இடத்திலே அல்ஹம்துலில்லாஹ் நாம எதிர்கொள்ளக்கூடிய அந்த பிரச்சனைகளை நினைப்பதை விட்டுவிட்டு, அந்த பிரச்சனைகளை பேசுவதை விட்டுவிட்டு, அந்த பிரச்சனைகள் சம்பந்தமான குழப்பங்களை விட்டுவிட்டு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தை அந்த நேரத்திலே தியானம் செய்தால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். தீர்வு, முதல் தீர்வு என்னது? பிரச்சனைக்கு முதல் தீர்வு என்ன அப்படின்னா, நம்ம உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடிய அந்த சக்தியை அல்லாஹ் கையிலே வைத்துக் கொள்வான். நான் கேட்கிறேன், உலகத்துல நமக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய பிறந்துட்டாங்க, அப்படிதானே? யாராவது பிரச்சனையை எதிர்கொள்ளாம இருக்காங்களா? எந்த சஹாபியாவது அப்படியே இருந்துட்டு அப்படியே போயிட்டாரா? எந்த நபியாவது அப்படி இருந்தார்களா? நம்ம வாப்பாட போய் கேளுங்க, நம்ம தாத்தாட போய் கேளுங்க, எவ்வளவு பிரச்சனை அவர்கள் சொல்வார்கள். அப்ப அவர்கள் எல்லாம் இந்த பிரச்சனையை கடந்து வந்தார்கள் என்றால் அந்த பிரச்சனையை கடப்பதற்கு உண்டான ஒரு மனநிலை அவர்களுக்கு எதிலிருந்து கிடைத்தது? தஸ்பீகிலிருந்து கிடைத்தது.
வணக்கங்களிலிருந்து கிடைத்தது. திக்ர்ல இருந்து அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கின்றான். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான். பிரச்சனையினுடைய முதல் தீர்வு என்னன்னா நம்ம அமைதியா இருக்கிறது தான் முதல் தீர்வுங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பிரச்சனைக்கு தீர்வு வந்து பணம் கிடையாது, காசு கிடையாது, பதவி கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த பிரச்சனைகள் நமக்கு முன்னால் வந்து நிற்கும் பொழுது முதல் தீர்வு எதுவென்றால் அந்த பிரச்சனையை பார்த்துட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான். அப்ப அந்த அமைதியைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், தியானம் செய்வதிலே உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகின்றான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். அல்லாஹ்வை தியானம் செய்வதிலேயே ரொம்ப மிகப்பெரிய தியானம் என்னவென்றால், அல்லாஹ்வை தஸ்பீஹ் பண்றதுல மிகப்பெரிய ஒரு தஸ்பீஹ் என்னவென்றால், மிகப்பெரிய ஒரு தியானம் என்னவென்றால், ஊர் கடந்து கடல் கடந்து சென்று என்ன செய்யணும், நம்ம போய் அல்லாஹ் போய் தியானம் பண்ண போறோம், தஸ்பீஹ் பண்ண போறோம். இங்க வச்சு இல்லை, இங்க வச்சு தொழுகிறோம், இங்க வச்சு ஓதுறோம், நோன்பு வைக்கிறோம். அங்கேயும் தொழலாம், ஓதலாம், நோன்பு வைக்கலாம், எல்லா அமல்களும் நம்ம என்ன செய்யலாம், செய்யலாம். ஆனால் சகோதரிகளே, நான் உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இங்க நாம காபாவை சுத்துற மாதிரி இங்க ஏதாவது ஒரு பள்ளிவாசலை சுத்த முடியுமா? முடியாது. அப்ப இந்த வணக்கங்களிலேயே மிக வித்தியாசமான, எங்கேயுமே செய்ய முடியாத ஒரு வணக்கத்தை செய்ய போறோம். இப்போ பள்ளிவாசல்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு நீங்க என்ன செய்றீங்க? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்னு ஓதுறீங்க. எல்லாரும் உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்னப்பா நீ இங்க உட்காந்துட்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்கிறியா, என்ன கதை உன் கதை? இது எஹ்ராம் கட்டிட்டு ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் போகும்போது ஓதணும். இந்த திக்ரை நீ இங்க வச்சு பண்ணக்கூடாது, இந்த தல்பியாவை நீ என்ன செய்யக்கூடாது, இங்க வச்சு செய்யக்கூடாது. எங்க வச்சு செய்யணும்? அல்லாஹ்வுடைய பாதையிலே தானே என்ன செய்யணும். மக்காவுக்கு போகும்போது, உம்ராவுக்கு, ஹஜ்ஜுக்கு போகும்போது தானே செய்யணும். அப்ப இங்கே செய்ய முடியாத ஒரு தஸ்பீகை நம்ம செய்ய போறோம். இங்கே உடுக்க முடியாத ஒரு உடையை உடுக்க போகின்றோம். அப்ப இங்கே ஹஜ்ருல் அஸ்வத் இங்க எங்கேயாவது இருக்கா? ஏதாவது ஒரு கல்லை போய் நம்ம முத்தம் கொடுத்தோம்னா மக்கள் என்ன செய்வாங்க? அவன் ஷிர்கு பண்றான் பாரு அப்படிம்பாங்க. அப்படிதானே? ஹஜ்ருல் அஸ்வத் தான் நீங்க முத்தம் கொடுக்க முடியும். ஆக உலகத்துல நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னவென்றால் அமல்கள், வணக்க வழிபாடுகள், அல்லாஹ்வை தியானம் செய்வது, இதுதான் பிரச்சனைக்கு தீர்வு. எவ்வளவு பெரிய பிரச்சனையினாலும் கொண்டு வாங்க. திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்வார்கள், அன்றைய உலகத்தினுடைய வல்லரசாக இருந்த பிரிட்டிஷார்களை எதிர்த்து போராடினார் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி. எப்படி போராடினார்? சும்மா போராடிட முடியுமா? அவர் போராடுறதுக்கு சக்தியா எடுத்துக்கொண்டது அவர் ஆயுதங்களை விட மிகப்பெரிய ஆயுதமாக தொழுகையை எடுத்துக்கொண்டார். ஒரு நாள் கூட தஹஜ்ஜத்துடைய தொழுகையை விடாமல் தொழுதார் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி.
இந்தியாவை ஆண்ட மன்னர்கள், அன்றைய வல்லரசு, அவங்களுக்கு எதிராக பீரங்கியை கண்டுபிடிச்சார். அவருடைய பெயர் லண்டனுடைய மியூசியத்திலே பதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப எப்படி எதிர்கொண்டாங்க பிரச்சனைகளை? ஆன்மீக தேட்டம், ஆன்மீக நாட்டம், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற துடிப்பு, எவ்வளவு பெரிய பிரச்சனையினாலும் மனிதனால் என்ன செய்ய முடியும், எதிர்கொள்ள முடியும். ஹதரத் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்தியாவினுடைய முக்காவாசி 80% முடிச்சார். தமிழ்நாடு மட்டும் தான் முடிக்கல அவரு. எப்படி அவர்களுக்கு அந்த சக்தி கிடைத்தது? ஒரு மிகப்பெரிய ஒரு மகான் இறந்துடுறாங்க. இறந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, என்னுடைய ஜனாசாவை எனக்கு தொலை வைக்கக்கூடிய நபருக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கணும், அவர் தான் தொலை வைக்கணும் அப்படின்றாங்க. சில கட்டுப்பாடு இருக்கணும்னா என்ன கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் பருவம் எய்திய முதல் வரை இன்று வரை தொழுகையை ஜமாத்தை விட்டிருக்க கூடாது. அவர் பருவம் எய்தியது முதல் இன்று வரை எந்த அந்நிய பெண்ணையும் பார்த்திருக்க கூடாது. அவர் பருவம் எய்திய முதல் இன்று வரை எந்த ஹராமான உணவையும் உண்டிருக்க கூடாது. அவர் இன்னைக்கு வரைக்கும் தஹஜ்ஜத்தை விட்டிருக்க கூடாதுங்கிறாங்க. யாரு? மிகப்பெரிய முஹத்திஸ். டெல்லி ஜாமியா மஸ்ஜிதிலே அந்த ஜனாதா கிடக்கின்றது. இறந்து லுகராகிவிட்டது, அசராகிவிட்டது, மகரிபாயிட்டு, இஷாவாயிட்டு, மறுநாள் காலையில ஃபஜ்ர், லுஹர், அசர், அசருடைய நேரம் வரும் பொழுது அந்த நாட்டினுடைய மன்னர் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த ஜனாசாவை நோக்கி வருகின்றார்கள். அந்த ஜனாசாவை நோக்கி வந்துட்டு அந்த ஜனாசாவை பார்த்து அழுகுறாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த பெரியவருடைய முகத்தை பார்த்து கேட்கிறாங்க, எனது உஸ்தாத் அவர்களே, இந்த மக்களுக்கு மத்தியில என்ன நீங்க காட்டி கொடுத்து உங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சுன்னு கேட்குறாங்க. என்ன இப்படி காட்டி கொடுத்துட்டீங்களே, யாருக்குமே தெரியாது நான் செஞ்ச அமல்கள். என்னை எல்லாரும் ஒரு அரசனாக தான் பார்க்குறாங்க. ஆலம்கீர் என்ற கித்தாபை அவருடைய கையால் எழுதியிருக்கின்றார். அரசாங்கத்தினுடைய கணக்கு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மெழுகுவர்த்தி எரிந்ததென்றால் தன்னுடைய வேலை வரும்போது அதை அணைச்சிருவாரு. தொப்பி செஞ்சுதான் என்ன செஞ்சாரு, தன்னுடைய ஜீவனத்தை கழித்தார். குரானை எழுதி அதை வித்து என்ன செய்வாரு, சாப்பிடுவார். இப்ப இவ்வளவு தக்குவாவோடு இருந்த அந்த மனிதர் நீங்க காட்டி என்ன பிரயோஜனம், என்ன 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 இருக்கு உங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறேன். இப்ப அந்த நாட்டையே ஆள முடியுது. ஆனா இன்னைக்கு ஒரு மனைவிக்கும் நமக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டா நம்மளால ஒன்றும் செய்ய முடியல. ஒரு வீட்டு வாடகை வந்துச்சுன்னா நம்மளால ஒன்றும் செய்ய முடியல. இந்த நாட்டினுடைய பிரச்சனையை முஸ்லிம்களால் எதிர்கொள்ள முடியவில்லை என்றால், கண்ணியத்திற்குரிய உறவுகளே, நாம் எங்கே நம்முடைய முகத்தை திருப்ப வேண்டுமோ அங்கே திருப்பவில்லை.
எங்க முகத்தை திருப்பல. அப்ப இன்னைக்கு பிரச்சனைக்கு பெரிய தீர்வாக இருக்கக்கூடிய அமல்கள், அந்த அமல்களிலேயே மிகச்சிறந்த அமலான உம்ராவை போய் நம்ம செய்ய போறோம். உம்ராவுடைய அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது என்றால், அல்லாஹுடைய வீட்டை வலம் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் என்றால், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உலகத்திலே யாருக்கும் லேசா தந்துட மாட்டான். யாரு மேல அல்லாஹ் அன்பு வைத்திருக்கின்றானோ அவர்களின் மீது மட்டும்தான் இதை கொடுப்பான். எல்லாருக்கும் கொடுக்க மாட்டான் அல்லாஹ். நம்ம மேல அல்லாஹ் அன்பு வச்சிருக்கான். உலகத்துல இன்னைக்கு தினத்துல யாரும் சொல்ல முடியாது நம்மளை பார்த்து உன் மேல அல்லாஹ் கோபமா இருக்கான் அப்படின்னு. ஏன்? நம்ம அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போக போறோம். உங்களுக்கு பிரியமானவங்களை தான் உங்க வீட்டுல நீங்க கூப்பிடுவீங்க. சும்மா ரோட்ல போறவரை வாப்பா எங்க வீட்டுக்கு வாப்பான்னு கூப்பிடுவீங்களா? கூப்பிட மாட்டீங்கல்ல. அப்ப நம்மை அல்லாஹ் பிரியம் வைத்த காரணத்தினால் உலகத்திலே மிக வித்தியாசமான, மிகச் சிறந்த, மிக அழகான அமைதியை ஏற்படுத்தக்கூடிய, பிரச்சனைகளுக்கு தீர்வான, நமக்கு என்ன தேவையோ எல்லாமே கிடைப்பதற்கு தகுதியான ஒரு இடத்திற்கு அல்லாஹ் நம்மை அழைத்து செல்கின்றார். அப்ப அங்க போகும் பொழுது அல்லாஹ் நம்மை பார்த்து இடக்கூடிய கட்டளை என்ன? எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்! அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக போறோம். அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்றால் சும்மா கிடையாது. நம்மிடத்திலே இருக்கக்கூடிய எதையோ ஒரு அமலை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், பார்த்து சந்தோஷப்பட்டுட்டான். சில நேரத்துல தொழுகையை கரெக்டாக தொழுதிருப்போம், அப்படி இல்லை என்றால் தான தர்மம் சரியாக செய்திருப்போம், அப்படி இல்லை என்றால் ஹராம் ஹலால்ல பேணுதலாக இருந்திருப்போம், அல்லது நம்மள்ட்ட சண்டை போட்டுட்டு போற உறவோட சேர்ந்து வாழ்ந்துருப்போம். ஆமா விடு பார்த்துக்கலாம், அண்ணன் தானே, அக்கா தானே, மச்சி தானே, மாமியார் தானே, மருமக தானே என்றெல்லாம் நம்மை விட்டு செல்லக்கூடிய உறவுக்கு நம்ம சேர்ந்து வாழ்ந்திருப்போம். இதெல்லாம் அல்லாஹ் மேல இருந்து பார்க்கிறான். பார்த்து சொல்றான், மலக்குகளே எனக்கு பிடித்தமான அப்துல் ரஷீத், ஃபாத்திமா இந்த அமலை செஞ்சிருக்காங்க, உங்களை என் வீட்டுக்கு கூட்டு வாங்கன்ட்டான். இப்ப நம்ம போப்போம். எப்ப போறோம்? போப்போம், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போப்போம். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். அப்ப அல்லாஹ் நம்ம மேல பிரியப்பட்டானா சும்மா விட மாட்டான். நம்ம ஏதோ நன்மை செஞ்சிருக்கிறோம், ரோட்ல போறோம்னா நம்ம பிரியப்படல. இப்ப நம்ம போயிட்டோம், அங்க போய் நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்ன? அல்லாஹ் அதை சொல்லுகின்றான். ஓ அதிமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக உம்ராவையும் ஹஜ்ஜையும் பரிபூர்ணமாக ஆக்குங்கள். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இந்த இடத்திலே நாம் சிந்திக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லுகின்றான், ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்லி சொல்றான். ஹஜ்ஜை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான்? ஓ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், உம்ராவையும் ஹஜ்ஜையும் பரிபூர்ணப்படுத்துங்கிறான்.
நம்ம போயிட்டு இஹ்ராம் கட்டிட்டு போய் காபாவை தவாஃப் செஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய துவாக்களை ஓதிய உடனே அது என்ன செய்யாது? பரிபூர்ணமாக ஆகிவிடாது. அது பரிபூர்ணமாக ஆக வேண்டும் என்றால் அந்த பரிபூரணம் என்ற வார்த்தையிலே நிறைய விஷயம் இருக்கு. அப்படிதானே? ஒரு பாட்டில் இருக்குது, அதுல கொஞ்சோண்டு தண்ணி ஊத்துறீங்க, பரிபூர்ணமாகுமா? முழுசா ஊத்துனா தானே ஆகும். பரிபூர்ணப்படுத்த தானே சொல்றான். வஃஅலுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தை என்று சொல்லவில்லையே. ஹஜ்ஜை உம்ராவையும் செய்யுங்க நல்லா சொல்லலையே, வஅத்திமுல் ஹஜ்ஜன்னு சொல்றான். அப்போ உம்ராவை நாம் பரிபூர்ணப்படுத்த வேண்டும் என்றால் பரிபூர்ணமான உம்ரா எங்கிருந்து ஆரம்பிக்கும் என்றால் பொறுமையிலே இருந்து ஆரம்பிக்கும். முதல்ல பொறுமை வேணும். உம்ராவுக்கு போகக்கூடிய நமக்கு முதல் முதல்ல என்ன வேணும்னா பொறுமை வேணும். இப்ப பொறுமை கொஞ்சோண்டு இருக்கும், அந்த பொறுமையை நல்லா கத்துக்கிறதுக்காக நம்ம அங்க போகணும். அப்போ தொழுகையை வந்து இங்க வச்சு தொழுதரலாம், அப்படிதானே? நோம்பு இங்க வச்சு பிடிச்சிடலாம். அப்போ தொழுகையை பத்தி சொல்லும் பொழுதே அல்லாஹ் தஆலா நினைச்சான், தொழுகையை வச்சு நீங்க என்ன செய்யுங்க, தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்கன்னு தொழுகையோடு சேர்த்து பொறுமையும் அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ பொறுமையை கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல தொழுகை சாதாரணமானது ஈஸியாக என்ன செய்யலாமா, தொழுகையை வச்சு கத்துக்கலாம். அப்போ அங்க போய் நம்ம பொறுமையை கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க எவ்வளவு பெரிய பொறுமையை நாம் கற்றுக்கொண்டு வர வேண்டும். சும்மா வந்துடக்கூடாது. சும்மா வரலாமா? அப்பந்தான் பரிபூர்ணமான உம்ராவாக அது ஆகும். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இந்த இடத்துல போறோம். போகக்கூடிய நேரத்திலே நமக்கு முன்னாடியே சைத்தான் இஹ்ராம் கட்டிடுவான். நம்ம வெள்ளை ட்ரெஸ் போடுறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன செய்வான்? சைத்தான் இஹ்ராம் கட்டிடுவான். அப்ப அந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்மளை கோவப்படுத்தும் போதும் கஷ்டப்படுத்தும் போதும் பிரச்சனை பண்ணும் போதும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் அமல் முக்கியம். அவன் என்ன செய்வான்? நேரா வந்து யாராவது ஒருத்தர் ஒரு 100 பேரை கூட்டிட்டு வந்து அவங்க கையில ஆயுதங்களை கொடுத்து, அப்படி இல்லை என்றால் அவங்க கையில தடியெல்லாம் கொடுத்து, உங்க பேர் என்ன, ஷேக்கை போய் நீ அடி அப்படின்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். உங்க பேரு
Sheikh Zabiullah.
சமியுல்லாவை போய் நீ எனக்கு பிடிச்சி தள்ளி விடுமானா? விட மாட்டான். சிம்பிள், ரொம்ப சிம்பிள். நேராக மாப்பிள்ளை அங்கே வருவார். எங்க கல்புக்கு வருவார். ஏன்னா சமியுல்லாட்ட சொல்லுவாப்புல, ஏ சமியுல்லா சேக்க பாரு, ஒரு மாதிரி உட்காந்துருக்காரு பாரு, வந்தது நமக்கு பிடிக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா யாராவது ஒரு பெரியவங்க இருப்பாங்க, அவங்க ஒரு வேலை சொல்லுவாங்க, செஞ்சிருவோம். ரெண்டாவது ஒரு வேலை சொல்லுவாங்க, உடனே சொல்லுவான், உடனே பார்த்தா இழிச்சவாயா மாதிரி தெரியுதா, உன் நெத்தியில தான் அப்படி எழுதியிருக்கா சொல்லுவான். நம்ம கல்புக்கு வந்துடுவான், நம்ம இதயத்துக்கு வந்து என்ன செய்வான், நம்மள்ட்ட ஒன்று ஒன்றா பேசுவான். ஒன்னே ஒரே வேலை வாங்கிட்டு இருக்கான் அந்த ஆளு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் கொஞ்ச நேரம் ஃப்ளைட் லேட் ஆகும், நமக்கு வரக்கூடிய வாகனம் என்ன செய்யும், லேட் ஆகும். இப்படி என்ன செய்வான்னா ஒவ்வொரு நேரங்களிலேயும் நம்மை வந்து நம்முடைய கல்வியிலே அமர்ந்து நமக்கு கோபத்தையும் வெறுப்பையும் பொறாமையையும் பெருமையையும் ஆசையும் இச்சையும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான்.
அதான் முதலே சொன்ன அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை தியானம் செய்வதன் மூலம் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இப்போ கண்ணியத்திற்குரிய உறவுகளே, நாம முழுமையான உம்ரா என்றால் எந்த உம்ரா அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நாம முதல்ல பொறுமையாக இருந்து பொறுமையை கற்றுக்கொள்வதுதான் நல்ல உம்ரா, சிறந்த உம்ரா. ஆடை நாம் இதுவரை உடுத்தாத ஆடை, டிஷர்ட்டை போட்டுட்டு ஜிப்பாவை போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கோம், டச் இருக்காது, அப்படிதானே? இன்னர் கார்மெண்ட்ஸ் போடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம இருந்ததே கிடையாது. ஆடை ஏதோ நம்மை செய்து கொண்டே இருக்கும், அப்படிதானே? அப்படி தூக்கி போட சொல்லுவோம், அப்புறம் கீழே விழுவோம், சூட்கேஸை தூக்குவோம், இப்படி குத்த சொல்லுவோம், என்னடா இது வேற வருதா கோவம். ஆடையில் பொறுமை. பிரயாணம் எவ்வளவு தூரம் போனதில்லை, 5000 அடி 10,000 அடிக்கு மேல 5000 கிலோமீட்டர் தாண்டி கீழே பார்த்தா மேகம் மட்டும்தான் தெரியும், ஊரே தெரியாது. ஒரு பயம் பார்க்குறோமா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ பிரயாணமும் கடுமையானது, ஆடையும் கடுமையானது. பசி, சாப்பாடு இருக்காது, லேட்டாயிரும், பசி, இன்னும் பிரயாணம். அங்கு செல்லக்கூடிய அமல்களை இதுவரைக்கும் நம்ம உலகத்துல எங்க இப்படி சுத்தி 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 அமல் செஞ்சிருக்கோம்? எங்கேயாவது போய் சுத்தி இருக்கோமா? கிடையாது. எங்கேயாவது ஓடி இருக்கோமா? கிடையாது. பச்சை லைட் வரும்போது ஆண்கள் ஓடுவார்கள். இப்படி அமல்கள்ல ஒரு நம்மளை வந்து அப்படியே ஒரு மாதிரி ஏற்றி விடுறது. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கே வந்து நம்மளை அப்படியே டெஸ்ட் பண்ற மாதிரியே இருக்கும். இதுதான் உம்ரா. இங்கே நம்ம கோவப்பட்டக்கூடாது, இங்கே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும், பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். அது முதல்ல. இரண்டாவதாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்னவென்றால், பொறுமையா இருக்கிறதோட மன்னிக்கணும், மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். முதல்ல மன்னிக்கணும், எல்லாத்தையும் மன்னிக்கணும், யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. என்ன குறை வந்தாலும் நம்ம என்ன நினைக்கணும்? என்னால் ஏற்பட்ட குறையாக இருந்தால் நான் என்ன செய்வது? ஏதோ ஒரு குறை ஏற்பட்டு போச்சு, என்னால் ஏற்பட்ட குறையாக இருந்தால் நான் என்ன செய்யறது? யா அல்லாஹ், நான் பொறுமையாக இருக்கின்றேன், இதை விட எனக்கு சிறந்தது தான் சொல்லி தான் கேட்கணுமே தவிர, நாம் நம்மை பிறரை மன்னிப்போடு. நம்ம ஒரு ரூம்ல 4 பேர் உட்கார்ந்துருப்போம், ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துடும். அவர் சூட்கேஸை எடுக்கிற மேலே நம்ம சூட்கேஸை வெளியே தூக்கி வச்சுட்டு, நம்ம சூட்கேஸை மறந்து அவர் சூட்கேஸை மட்டும் உள்ளே வச்சுட்டு போயிடுவார். சைத்தான் உடனே வருவான், பார்த்தியா அவன் சூட்கேஸை வெளியே தூக்கி போட்டு போயிட்டான் பாரு, என்ன பண்ணலாம் அவன்? எந்த ஊருக்காரன், அவனுக்கு எந்த ஊர்? வருவான் வருவான் சைத்தான் வருவான். அந்த இடத்திலே மன்னித்து, பிறரை மன்னித்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் நாங்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றோம், எங்களை மன்னித்து விடுவாயாக. நீ எங்களை மன்னிக்காவிட்டால் எங்களை யாருமே மன்னிக்க மாட்டார். பெருமானார் சொன்னாங்களா இல்லையா? அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்துன், ஒரு உம்ராவுக்கும் இன்னொரு உம்ராவுக்கும் மத்தியிலே மன்னிப்பு என்று சொன்னார்கள்.
அல்லாஹ்ட்ட அதிகமாக என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். ஆக இந்த உம்ராவுடைய அமல்கள் என்பது மிகப்பெரிய மிகச்சிறந்த அமல். இந்த அமல்கள் தான், இந்த தொழுகையும் இபாதத்தும் தான் நம்ம வாழ்க்கையில நம்ம மாத்துது. ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துட்டு வர்றதுக்கு முன்னாடி எழுந்தவுடன் ஃபஜ்ர் தொழ சொல்றான் அல்லாஹ். ஏன் நம்மளை பிரச்சனையை பார்த்துட்டு தொழ சொல்ல, தூங்கிட்டு எந்தி தொழுவ அப்படிங்கிறான். தூங்கி எந்திரிச்சோட தொழுங்கிறான். அப்ப என்ன, அடுத்த பிரச்சனையை நீ எதிர்கொள்றதுக்கு உண்டான தொழுகை தான் தொழுகை. முன்னாடியே அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனால் அல்லாஹ் எப்படி சொல்லியிருப்பான்ல, நீ போப்பா போய் உன் வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நீ ஃபஜ்ர் தொழுன்னு சொல்லியிருப்பான் இல்லையா? தூங்கி எழுந்தவுடன் சொல்கின்றான் தொழுங்கள் என்று. ஏன்? உன் வாழ்க்கையில நிறைய, நீ ஒரு முஸ்லீம், உன்னை நோக்கி நிறைய பிரச்சனைகள் வரும். பொருளாதார பிரச்சனை வரும், இருப்பு பிரச்சனை வரும், நோய் பிரச்சனை வரும், பிரயாண பிரச்சனை வரும், எல்லா பிரச்சனையும் வரும். தொழுவோம், அதை தொழுதுட்டு உன் மனசை அமைதியாக்கிட்டு போ. அப்ப அமைதிகளில் எல்லாம் மிகச்சிறந்த அமைதியை போய் நம்ம இப்ப பார்க்க போறோம். உம்ரா உம்ரா உம்ரா. அப்ப அது யார் போக முடியும்னா அல்லாஹ்வை யாருக்கு பிடிக்குமோ அவங்க தான் போக முடியும். அப்ப அங்க போய் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம உம்ரா பரிபூர்ணப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு முதலிலே பொறுமை வேண்டும், மன்னிக்கும் குணம் வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக கேட்கணும். அல்லாஹ் யாருங்க? அல்லாஹ்க்கு நீங்க உதாரணம் சொல்ல முடியுமா? அல்லாஹ் பெரிய ஆளுங்க, இவர மாதிரி பெரிய ஆளுன்னு சொல்ல முடியுமா? லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனுக்கு உதாரணமா வேற யாருமே கிடையாது. இப்ப அவ்வளவு பெரிய ஆள்கிட்ட போய் நீங்க கேட்க போறீங்க, என்ன கேட்பீங்க அல்லாட்ட? அல்லாஹ் ஒரு 500 ரூபா கூட எனக்கு செலவு கப்பி கேட்போம் பண்ணுமா? அல்லாவே இப்ப திடீர்னு வந்துட்டான் வரமாட்டான். ஏன்னா லா துத்ரிக்குஹுல் அப்சார் வஹுவ யுத்ரிக்குஹு, எந்த பார்வையும் அவனை அடையாது, எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். வந்துட்டா என்ன கேட்பீங்க? என்னெல்லாம் கேட்பணுமோ அதையெல்லாம் காபாவிலே சென்று கேட்க வேண்டும். நோய்க்கு நிவாரணம் கேட்கணும். எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவார்கள், அவர் குழந்தை கேட்கணும். கடன்ல எவ்வளவு பேர் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு கடன் கேட்கணும். வாழ்க்கை இல்லாமல் எவ்வளவோ பெண்கள் திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுகின்றார்கள், அவர்கள் கேட்கணும். நல்ல கணவன் அமைத்து ஏற்படுத்தி கொடு, நல்ல பெண்ணை ஏற்படுத்தி கொடு என்று கேட்க வேண்டும். இன்னும் சமூக பிரச்சனை எவ்வளவு இருக்குது, அதை கேட்க வேண்டும். செருப்பினுடைய வாரங்கள் அல்லாட்ட கேட்கலாம். அல்லாட்ட கேட்கறது நம்ம வெட்கப்பட முடியுமா? ஆக மூன்றாவதாக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் கேட்டு நம்ம என்ன செய்யணும்? பெறணும். இதுக்காக தான் நம்ம உம்ரா செய்யறோம். அத்தகைய பாக்கியத்தை.